Hi friends, welcome to Tamil channel. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, keep supporting us.
Friends hi. இது மாதிரி வந்து உங்ககிட்ட இருக்கிற பர்சனலான இமேஜஸ், ஃபோட்டோஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி அனிமேட்டட் வீடியோஸாக மாற்றணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோஸில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். வீடியோஸு போகலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, kine masterன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கணும். அந்த ஆப் நேம் பார்த்தீங்கன்னா நான் காமிக்கிறேன் பாருங்கள், kine master, KNIKINEMASTER. இதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி எம்டியாக இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்கும்னா இப்படி வரும் இனிஷியல் ஸ்க்ரீன். இதில் வந்து இந்த ப்ளஸ் பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எம்டி ப்ராஜெக்ட்னு இருக்குல்ல, அது கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிவிட்டு மீடியா ப்ரௌசர் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிக்கிட்ட பிறகு கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கேலரிஸ், உங்களுடைய photos, videos எல்லாமே இருக்கும். நீங்கள் வீடியோஸை கூட அனிமேட் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, வீடியோஸும் அனிமேட் பண்ணிக்கலாம், இமேஜஸையும் அனிமேட் பண்ணி ஒரு இமேஜஸை வீடியோவாக கூட நீங்கள் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இதில் இருக்குது. நிறைய எக்கச்சக்க ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் இன்னும் இதை வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் உங்களுக்கு நிறைய விஷயம் இதை பற்றி தெரிய ஆரம்பிக்கும். இப்போதைக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இமேஜஸை எப்படி வீடியோஸை கன்வெர்ட் பண்ணுறதை நான் சொல்லிக் கொடுக்குறேன். இப்போது வாட்ஸ்அப் இமேஜஸ்ன்ற ஃபோல்டருக்குள்ளே நான் போகிறேன். போயிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற எக்கச்சக்க ஃபோட்டோஸில் எனக்கு தேவையான ஃபோட்டோஸாக நான் எடுத்துக்கிறேன். சும்மா ரஃப் யூஸ் மாதிரி இந்த மாதிரி ஒரு சில ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறேன். சாமி ஃபோட்டோ. ஸோ இந்த ஃபோட்டோஸ்லாம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு ஆட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துடணும். ஓகே கொடுத்துட்ட பிறகு இப்போ இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எனக்கு வந்து எப்படி டிஸ்பிளே ஆகணும் அப்படின்றத நான் காமிக்கணும்னா, முதல்ல அந்த இமேஜஸ் மேலே செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிக்கிட்ட பிறகு இங்கே செகண்டில் ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள், ஒரு எப்படி சிசர் மாதிரி ஒரு இது போட்டிருக்குல்ல சிம்பிள் ஐகான், அது பக்கத்தில் ஒரு சிம்பிள் இருக்குது பாரு, அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ண பிறகு கிராப்பிங், அது எப்படி சொல்லணும்னா இப்போது அது அந்த இமேஜ் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி எங்கே முடியணும்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கேட்கும். இப்போது ஸ்டார்டிங் பொசிஷன் பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்படி இருக்கிறேன்னா ரொம்ப சின்னதாக இருக்கிறேன். அண்ட் then ending position பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜூம் பண்ணி வச்சுருக்கேன், ஓகேவா? இப்போது இதை வந்து நம்ம பார்த்தோம் நம்மளுக்கே தெரியும். இதை பாருங்க, நான் ஓகே கொடுத்துக்கிறேன். க்ராப்பிங்க்கு ஓகே கொடுத்துட்ட பிறகு இங்கே பாருங்கள், இப்போ நான் ப்ளே பண்ணுறேன், எப்படி வருது பார்த்தீங்களா? சின்னதுலேருந்து அப்படியே ஜூமின் ஆகுது. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான மாதிரி அனிமேட் நீங்களே பண்ணிக்கலாம். ஸோ இது நடுவில் பார்த்தீங்கன்னா டிரான்சிஷன் நம்ம கொடுத்துக்கலாம். எப்படின்னா டிரான்சிஷன் எஃபர்ட்டில் போயிட்டு சென்டரில் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஐஃபன் பட்டன் மாதிரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஐஃபன் பட்டன் நல்லா செலக்ட் பண்ணிக்கணும். ரெட்டில் வந்து பார்டர் மாதிரி போட்டிருக்கு பார்த்தீங்களா? நான் செலக்ட் பண்ணோடனே. ஸோ அங்கே செலக்ட் பண்ணிக்கிட்ட பிறகு டிரான்சிஷன் எஃபெக்டில் இதில் இருக்கிற நிறைய டிரான்சிஷன் எஃபெக்ட் இருக்குது, அதை நீங்கள் எதனாலும் யூஸ் பண்ணிங்க. நான் இப்போதைக்கு ரேண்டமாக வந்து எதனா சூஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நான் சும்மா ஸ்ட்ரிப் யூஸ் பண்ணிக்கிறேன். இது மாதிரி இந்த அடுத்த இது இமேஜஸ் போயிட்டு இது கிளாசிக்கில் வந்து ஃபேடின் கொடுத்துக்கிறேன். அண்ட் then இன்னொன்று வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு என்ன மாதிரிலாம் பிடிக்கும் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நீங்கள் வந்து பொறுமையாக பார்த்து பார்த்து உங்களுக்கு என்ன மாதிரி டிரான்சிஷன்லாம் கொடுத்தா எவ்வளோ மாதிரி எஃபெக்ட் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி எஃபெக்ட் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போதைக்கு நான் சும்மா க்ரியேட் பண்ண ரஃபாக க்ரியேட் பண்ணதை நான் சும்மா ஒரு வீடியோ மாதிரி அனலைஸ் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், வீடியோ ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். ஜூம் இன் அவுட்டு அந்த டிரான்சிஷன் வந்திருக்கு. தென் இது ஒரு எஃபெக்ட் வந்து அதுக்கப்புறமா டிரான்சிஷன். இதுக்கு நம்ம வாய்ஸ் கூட கொடுத்துக்கலாம். அங்கே வாய்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து பாஸ் பண்ணிவிட்டு வாய்ஸ்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம பேசுறதை நம்ம அப்படியே ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் நம்ம கிளிக் பண்ணிட்டோம்னா ஒவ்வொன்றுத்துக்கு பற்றி நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இந்த ஒரு இமேஜ் நம்ம போட்டிருப்போம், அந்த இமேஜ்லேருந்து அப்படியே நம்ம பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து மியூசிக்ஸ் ஆடியோன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய் நம்மளுடைய ஃபேமிலி ஃபோட்டோஸ் எதனா போட்டுட்டு ஒரு மூவியோட மியூசிக் எதனா வந்து பேக்ரவுண்டில் ரன் பண்ண வச்சிடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை வந்து ஒரு நல்ல நம்ம ஒரு மெமரபிளான இருக்கிற பிக்சர்ஸு இமேஜஸ்லாம் நம்மளோட பர்சனல் ஃபோட்டோஸ் வச்சுருப்போம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அனிமேட்டட் வேல வந்து நம்ம வீடியோஸாக நம்ம பார்க்கணும் அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிரான்சிஷன் எஃபெக்ட்லாம் கொடுத்து நம்ம பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ இதே டிரான்சிஷன் பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கிறோம்ல. ஸோ இந்த இமேஜஸ் பற்றி நான் சொன்ன மாதிரி திருப்பி அந்த ஞாபகத்தில் வச்சுங்க. நடுவில் வந்து கிராப்பிங் இருக்குது பார்த்தீங்களா? இது நீங்கள் என்னடா இமேஜஸ் வந்து சின்னதாக தான் தெரியுது அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஸோ அந்த கிராப்பிங்குள்ளே போயிட்ட பிறகு ஸ்டார்ட் பொசிஷன் எண்ட் பொசிஷன் இருக்குல்ல, ஸ்டார்ட் பொசிஷன் மேலே செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகணும். இப்போ வாட்டர் மெலன்ல இருந்தால் வாட்டர் மெலனில் வந்து ஃபஸ்ட்டு ஜூமின் இருக்கணும். அதுக்கடுத்து எண்டு பொசிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கரெக்டாக ஸ்க்ரீன்குள்ளே வரணும் அப்படின்னா நீங்கள் இப்படி கொடுத்துட்டு ஓகே பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் ப்ளே பண்ணீங்கன்னா அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? கரெக்டாக வந்துடும் அது. ஸோ எங்கேருந்து ஆரம்பித்து எங்கேருந்து முடிக்கணும் அப்படின்றது நீங்கள் அது கிராப்பிங்கில் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக வந்து டிஸ்பிளே ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் வந்து எப்படி இமேஜஸ் எல்லாம் வந்து ஒரு அனிமேட்டட் வீடியோஸாக மாற்ற முடியும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த kine master மூலிமா சொல்லி கொடுத்துட்டேன். இந்த ஆப் மூலிமா இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் இருக்குது. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து இன்னும் இதை பற்றி நிறைய டீப்பாக தெரிஞ்சுக்கணும் இந்த kine master பற்றி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா?
மேலும் இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் வந்து நோட்டிஃபிகேஷன் பெல் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோஸை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you friends.